அடியே அலமேலு நீ தூக்கினு வாடி ஒரு சொம்பு பாலு. அடியே அலமேலு நீ தூக்கினு வாடி ஒரு சொம்பு பாலு. க்யூட்டா சிரிக்கிற டைட்டா முறைக்கிற, க்யூட்டா சிரிக்கிற டைட்டா முறைக்கிற, க்யூட்டா சிரிக்கிற டைட்டா முறைக்கிற. அடியே அலமேலு நீ தூக்கினு வாடி ஒரு செம்பு பாலு. நீ ரோட்டில் போகும்போது உன்னை பார்ப்பேனா, உன்னை சைட்டு அடிப்பேன்டி, பார்த்தா சைட்டு அடிப்பேன்டி, பார்த்தா சைட்டு அடிப்பேன்டி. நீ ரோட்டில் போகும்போது உன்னை பார்த்தேனா, உன்னை சைட்டு அடிப்பேன்டி, உன்னை சைட்டு அடிப்பேன்டி, உன்னை சைட்டு அடிப்பேன்டி. நீ என்ன நீயும் பார்க்க நான் ஒன்று நானும் பார்க்க, நீ என்ன நீயும் பார்க்க நான் உன்னை தானே பார்க்க, நீ பார்க்க நான் பார்க்க, நீ பார்க்க நான் பார்க்க. அடியே அலமேலு நீ தூக்கினு வாடி ஒரு சொம்பு பாலு. நான் ரோட்டில் போகும்போது உங்க சித்தப்பா என்ன முறைச்சு பார்க்குறா, என்ன முறைச்சு பார்க்குறா, என்ன முறைச்சு பார்க்குறா. அவ முறைச்சி என்ன பார்க்க நான் ஏண்டான்னு கேட்க, அவ முறைச்சி என்ன பார்க்க நான் ஏண்டான்னு கேட்க, அவன் பார்க்க நான் கேட்க, அவன் பார்க்க நான் கேட்க.